ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT TRB provision selection list, இந்த லிஸ்ட்டு எல்லாமே ரிவைஸ்ட் ஆகின்னு இருக்குது. இந்த ரிவைஸ்ட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் இந்த இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் ஆகின்ற கேண்டிடேட்ஸ். இப்போ இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் ஆகுறாங்கன்னா 99%, சொல்லப்போனால் 100% கூட எடுத்துக்கலாம். 100% நீதிமன்றத்தோட வழிகாட்டுதல் ஆர்டரில் அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது. இன்னொன்று, நீதிமன்றத்தோட ஆர்டர் வந்துட்ட பிறகும் டிஆர்பி இதை செயல்படுத்தாதனால் யாரெல்லாம் நீதிமன்றத்தில் ஆர்டர் வாங்கினாங்களோ அவங்கெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு அதில் கண்டெம்ட் பெட்டிஷனில் திரும்பவும் நீதிமன்றம் ஆசிரியர் தேர்வாத்திற்கு வலியுறுத்தி தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது English department BC turn special B.Ed முடித்தவர் ஒரு ஆசிரியர் உள்ளே வராங்க இந்த லிஸ்ட்டில் இன்எலிஜிபிள் டு எலிஜிபிளில். இதில் வந்து நீக்கம் இல்லாத மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆசிரியர் வந்து நீக்கப்பட மாட்டார். ஒரு பெண் ஆசிரியர் உள்ளே சேர்க்கறதுனால ஒரு ஆசிரியர் வெளியேற்றப்பட மாட்டார் இந்த ஒரு சேர்க்கையால். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிலா ஆர் அப்படின்னு இருக்கும், பிசி கம்யூனிட்டி. இவங்க ஸ்பெஷல் பிஎட் முடிச்சிருக்காங்க, இயரிங் இம்பார்ட்காக ஸ்பெஷல் பிஎட். இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஆரிஷ் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் முகமது ஆரிஷ் என்ற ஆசிரியர் ஸ்பெஷல் பிஎட். அதன் பிறகு ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சுரேஷ் அப்படின்றவர், அவரும் ஸ்பெஷல் பிஎட் தான். அவர்கள் எப்படி இன்எலிஜிபிள் ஆகி எலிஜிபிள் ஆகுறாங்களோ அதே ரீசன் தான் இவங்களும். 2022 மார்ச் மாதம் 7ஆம் தேதி வெளியான நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில் இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் நீங்கள் பிஎட் படிக்கும் போதே டெட்டு பாஸ் ஆகிருக்கீங்க, உங்களுக்கு ஜாப் கொடுக்க முடியாதுன்னு டிஆர்பி ரிஜெக்ட் பண்ணாலும் நீதிமன்றத்தில் ஆணை பெற்றிருக்காருங்க. என்சிடி நாம்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, பிஎட் ஃபஸ்ட் இயர் அல்லது செகண்ட் இயர் படிக்கும்போதே டெட் எழுதலாம், அதனால் பாஸ் ஆனால் கூட அவங்க குவாலிஃபைடு தான், அதுக்காக பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு தான் டெட்டு எழுதணுன்றதெல்லாம் கிடையாது என்ற நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல். இது என்சிடி நாம்ஸில் இருக்கிறதுனால இந்த வழக்கு கேண்டிடேட் ஃபேவராக வந்திருக்கு. ஸோ இந்த 91.50, இந்த 91.50 BC special B.Ed உள்ளே வரதுனால ஏன்னா மாற்றம் இருக்கும் அப்படின்னா மாற்றம் இல்லை தான். ஏன்னா இது நான் அவைலபிள் போஸ்ட்டில் வருது. இதுதான் கோர்ட் ஆர்டர். ஆர் அனிலா அவங்களுடைய கோர்ட் ஆர்டர் 18388. இது வந்து BEd first year second year படிக்கிற கேண்டிடேட்டுக்கு வழிகாட்டுதல் அமையுது. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 23/7/2024 இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. அதன் பிறகு கொஞ்சம் ரிவைஸ்டு பண்ணி 27/7/2000 வெளியானாங்க. இந்த லிஸ்ட் தான் ரிவைஸ்ட் ஆக போகுது. 27/2024 இந்த லிஸ்ட்டு ரிவைஸ்ட் ஆகும்போது டிஆர் வெப்சைட்டில் இந்த கோர்ட் நம்பர் கண்டிப்பாக டிஸ்பிளே பண்ணுவாங்க. நோட் பண்ணி வச்சுங்க. Writ petition number 18388 2024. இந்த கோர்ட் நம்பர் மென்ஷன் ஆகிட்டு, ஓகே, இந்த ஆர்டர் நம்பர் மென்ஷன் ஆகிட்டு லிஸ்ட்டு ரிவைஸ்ட் ஆகும்.
பேசிக்கலாக பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் முதல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. BC Muslim category hearing impaired same அந்த நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில் ரிஜெக்ட் ஆனவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஹியரிங் இம்பேர்ட் பீப்பிள். அதே மாதிரி இவரால் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி இங்கே ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் சுரேஷ் சார் இவருடைய பெயராலும் எந்த மாற்றமும் ஏற்பட கிடையாது. ஏன்னா இல்லை நாட் அவைலபிள்லேயே கிடைச்சிருது. இது ஹியரிங் இம்பேர்ட் ஸ்பெஷல் பிஎட் என்பதால் not available போஸ்ட்லேயும் இவங்களை பேலன்ஸ் ஆகுறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வரலாம். அனிலா அவர்கள் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிஎட் ஹியரிங் இம்பேர்ட் போட்டிருக்காங்க பிசி கம்யூனிட்டி என்பதால். இவங்க லிஸ்ட்டில் போய் பார்க்கும்போது தெளிவாக ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க, to be called for certificate verification சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். BC women Tamil medium star போட்டு ஹியரிங் இம்பேர்ட் கரண்ட் வேகன்சிலே ஐஇடிஎஸில் வேகன்சி இருக்குது. இது ஏன் தமிழ் மீடியம் ஸ்டார் போட்டிருக்காங்கன்னா, பிசி விமனில் தமிழ் மீடியம் யாரும் இல்லை. பிசி விமனில் தமிழ் மீடியம் யாரும் இல்லை என்றால் எதற்கு இல்லை? ஸ்பெஷல் பிஎட்டில் ஹியரிங் இம்பேர்டு படித்தவங்க யாரும் இல்லாத காரணத்தினால இப்போது அனிலா அவர்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டு அவங்களுக்கு பணி நியமனம் கொடுப்பார்கள். இந்த இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டோட ரிவைஸ்டு லிஸ்ட்டில் இந்த பெயரும் இந்த செயல்முறையை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வேறு ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருந்தால் ஆயிஷா அகாடமி நம்பருக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு இதை பதிவு பண்ணுறேன். இல்லை நான் அனுப்ப மாட்டேன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ கரெக்டாக நம்புறீங்கன்னா லைக்கை போட்டு கமெண்ட்டை போடுங்க. Aayesha Teachers Family தொடர்ந்து பதிவுகள் வரணும், இது போன்ற ஒரு எவிடன்ஸ் ப்ரூஃபோட பதிவுகள் வரணும் அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு போட்டாலும் போடுங்க. நீங்கள் ஸ்டாப் பண்ண சொன்னால் ஸ்டாப் பண்ண மாட்டேன். ஏன்னா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையை பதிவு பண்ணுறதுக்கு அச்சம் தவிர. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலி சந்திக்கிறது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.